அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைகிறது? ஆகஸ்ட் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தைரியஸ்தானமாகிய மூன்றில் முழுமையாக குரு வலம் வருகிறார். லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சனி மற்றும் ராகு இணைந்து வலம் வருகின்றன. சனி ராகு இணைந்து லாபத்தை வலுப்படுத்துவது இந்த மாதம் முழுவதும் மேசராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மோட்சக்காரகரான கேது முழுமையாக இந்த மாதம் முழுவதும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. ஐந்தாம் இடத்தில் வலுவாக கேது வலம் வருவதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். ராசியின் அதிபதியான செவ்வாய் ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் முழுமையாக இந்த மாதம் முழுவதும் வலம் வரப்போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் முழுமையாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் திடீரென நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வரும். விவசாயம் மற்றும் தொழில்துறை, விளையாட்டுத்துறை போன்ற பணிகளில் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரன் மிகவும் வலுவாக தைரியம் மற்றும் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வரப்போகிறார். சுக்கிரன் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுப்பது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் முற்பகுதியிலும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் ஆட்சி பலம் பெற்று பிற்பகுதியிலும் பலம் பெறப் போகிறாருங்க. சூரியன் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அவர் மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5இல் அமர்வதால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த பல மனஸ்தாபம் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யா கரகரான புதன் 3, 4, 5 என பல இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. இப்படி புதன் பல இடங்களை வலு சேர்ப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது என்பதை சந்திரன் திட்டவட்டமாக மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சனி, ராகு, கேது, ராசியின் அதிபதியான செவ்வாய், சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகள் இந்த மாதம் முழுவதும் மிக சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பண வரவு திருப்திகரமாக அமையும். ஆயினும் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் சற்று எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றாலும் கூட கடன் வாங்க வேண்டிய நெருக்கடி இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக பெருவாரியான கிரகநிலைகள் ஆகஸ்ட் மாதத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. எதிர்பாராத பணவரவிற்கான சாத்தியக்கூறுகளை பல கிரகநிலைகள் உருவாக்குவதால் தான் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு நிறைவாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மற்ற துறைகளை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது.
பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய வகையில் சனி ராகு இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் புதிய பொருட்களை அறிமுகம் செய்வதோடு மட்டுமல்லாது அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் இந்த தருணத்தில் வருமானமும் வாய்ப்பும் திருப்திகரமாக நிச்சயமாக கலைத்துறையில் அமைகிறது. மற்ற துறைகளை காட்டிலும் இந்த கலைத்துறையில் கோடீஸ்வர யோகம் என்பது நிறைவாகவே அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக இந்த மாதம் அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மேசராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை முழுமையாகவும் சிறப்பாகவும் களைந்து தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. மிக முக்கிய முடிவு ஒன்றை எடுக்க நேரிடும். ஏனென்றால் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது சில கசப்பான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே இருக்கிறது. மாணவ மாணவியரின் நினைவாற்றல் அதிகரிக்கும். கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. விவசாயம் துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி ஆறில் வலம் வருவதால் அமோகமான வளர்ச்சி விவசாய துறையில் உண்டு. சற்று கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற நிறைந்த பலனை நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். கால்நடை வளர்ப்பிலும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது.